வணக்கம்பா. நாங்கள் கருவேப்பிலை பொடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்பா. எல்லோரும் வெளிநாட்டிலேருந்து இங்கே உள்ளூர்லேருந்து எல்லாமே இந்த வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விட்டு எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா. அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்றோம்ப்பா. அவங்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னாங்கப்பா. முடிக்கு, ரத்த சோகைக்கு, ப்ரெஷருக்கு, என்ன இது இதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே நல்லதுப்பா. அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன். நாங்கள் தயாரிச்சுக்கிட்டு சர்க்கரைக்கும் நல்லதுப்பா. என்ன ரத்த சோகை என்ன எல்லாத்துக்குமே எல்லா வழிக்குமே நல்லது கருவேப்பிள்ளைங்கிறது. தலைமுடி முத கொண்டு நல்லா வளருதுப்பா. ஏன்னா அதை பார்த்து வாங்கிக்கோங்கப்பா. வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சி விடுங்க, நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம்ப்பா.